Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பொது அறிவு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ஃபுல்லா எல்லாத்தையுமே படிச்சீங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பழைய கொஸ்டின் பேப்பர்ல இருந்து எடுத்தது தான் இது எல்லாமே. பாருங்க, காய்கறி தங்கம் எனப்படும் மலர் காலிஃபிளவர். தண்டு, இலை, வேர் என வேறுபாடு அடையாத தாவரம் கிளாமிடமோனஸ். பறக்கக்கூடிய ஒரே பாலூட்டி இனம் வௌவால். ரொம்ப இம்பார்ட்டன்ட்மா, நல்லா பாத்துங்க. நாக்கை நீட்ட முடியாத ஒரே உயிரினம் முதலை. ஒரு சிங்கம் கர்ஜிப்பதை ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை நாம் கேட்க முடியும். அடுத்து பாருங்க, புற்றுநோய் உட்பட எந்த நோயுமே வராத உயிரினம் சுறாமீன். உலக விண்வெளி ஆண்டாக எந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறது? ரெண்டாயிரத்தி ஒன்பது. துணி விரைவில் உலர தேவைப்படும் ஆற்றல் சூரிய வெப்ப ஆற்றல். வெப்பம் ஒரு வகை ஆற்றல் என்பதை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் ஜூல். அதனால்தான் அதோடைய அலகு வந்து ஜூல்னு நம்ம சொல்றோம். நிலக்கரியை எரிக்கும் போது அதன் வேதி ஆற்றல் வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அதன் வேதி ஆற்றல் எந்த ஆற்றலாக மாற்றப்படுகிறது? வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இதை இப்படி கேட்பாங்க, நிலக்கரியை எரிக்க எரிக்கும் பொழுது அதன் டேஷ் ஆற்றல் டேஷ் ஆற்றலாக மாற்றப்படுகிறதுன்னு சொல்லி உங்களுக்கு ஆப்ஷன்ல கொடுத்திருப்பாங்க. அப்ப வேதி ஆற்றல், வெப்ப ஆற்றல். வேதி ஆற்றலானது வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. சரியா? இழைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது பட்டு. இழைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது பட்டு. அடுத்து செரிகல்ச்சர் எனப்படுவது பட்டுப்பூச்சி வளர்ப்பு. செரிகல்ச்சர் என அழைக்கப்படுவது பட்டுப்பூச்சி வளர்ப்பு. கம்பளி எந்த ஆடுகளின் உரோமத்திலிருந்து நமக்கு பெறப்படுகிறது? லாமா, பஸ்மினா, அங்கோரா. இது எல்லாமே ஆடுகளின் வகைகள். இந்த ஆடுகளின் வகைகளோட இந்த ஆடுகளின் உரோமத்திலிருந்து தான் நமக்கு கம்பளி பெறப்படுகிறது. ஓகேவா? இப்ப லாமா என்பது ஒரு வகை ஆடு, பஸ்மினா என்பது ஒரு வகை ஆடு, அங்கோராங்கிறது ஒரு வகை ஆடு. அதோடைய உரோமத்தை எடுத்துதான் நமக்கு என்ன கண்ட தயாரிச்சு கொடுக்குறாங்க? கம்பளி தயாரிக்கப்படுகிறது. வெள்ளி புரட்சி என்பது ரொம்ப முக்கியமானது. என்ன வெள்ளி? இதை ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். வெள்ளினா வெள்ளை கலர்ல இருக்கும் இல்லையா? அப்ப முட்டை உற்பத்தியை அதிகரிக்க. வெள்ளி புரட்சி என்பது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? முட்டை உற்பத்தியை அதிகரிப்பதற்காக. எந்த உயிரிக்கு பற்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னா எலிக்கு.
எந்த உயிரினத்திற்கு பற்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும்? எலி. பற்களே இல்லாத மிக பெரிய விலங்கு எது? பாலூட்டி எது? நீலத்திமிங்கலம். இதுக்கு பற்களே கிடையாது, பற்கள் வளர்ந்து கொண்டே இருப்பது எலி. பற்களே இல்லாத மிகப்பெரிய பாலூட்டி நீலத்திமிங்கலம். பற்களின் மேல் உள்ள கடினமான பகுதியின் பெயர் என்ன? எனாமல். இந்த எனாமல் போயிட்டாதான் நமக்கு பல்லெல்லாம் கீழே விழுந்துடுறது. நண்டு, கல்றால் போன்றவற்றின் ரத்தம் என்ன கலர்ல இருக்கும்? நீல கர கலரில் இருக்கும். நீல நிற நில நிறமுடையது. நண்டு, கல்றால் இவற்றின் ரத்தம் டேஷ் நிறமுடையது, நீல நிறமுடையது. நீல நிற நீல நிற ரத்தமுடைய உயிரினம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நண்டு, கல்றால். சித்த மருத்துவம் தோன்றிய இடம் தமிழ்நாடு. மிக அதிக அளவில் உப்புத்தன்மை கொண்ட கடல் எதுனா சாக்கடல். பற்பசையில் பயன்படுத்தப்படும் வாயு புளூரின். இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இருந்தாலும் சொல்லியிருக்கேன். பசிபிக் பேராழியின் ஆழமான பகுதி எதுனா மரியானா அகழி. மரியானா அகழி. வோல்ட் மீட்டரின் மின்தடையின் அளவு அதிகம் ஏனெனில், எதனால வந்து வோல்ட் மீட்டரின் மின்தடையின் அளவு அதிகம் அப்படின்னா அது அதிகப்படியான மின்னழுத்த வேறுபாட்டினை அளக்க பயன்படுகிறது. அதனாலதான் வோல்ட் மீட்டரின் மின்தடையின் அளவு அதிகமா இருக்கு. இது காரணம் கூற்றுலையும் கேட்பாங்க, சூஸ்லையும் கேட்பாங்க. பாத்துங்க, ரொம்ப முக்கியமான வினா. வோல்ட் மீட்டரின் மின்தடையின் அளவு அதிகம் ஏனெனில் அதிகப்படியான மின்னழுத்த வேறுபாட்டினை அளக்க முடிகிறது. நல்லா படிச்சீங்க, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. Thank you, all the best.